ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படம் சம்பவம் செய்தார் மணிரத்னம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். ஒரு பக்கம் பாலிவுட்லேருந்து ஆர்டிஸ்ட் வந்து இறக்குறாரு, அக்ஷய்குமார் வந்து கேமியோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தக் லைஃப்பில் யூஸ் பண்ணுற லென்சஸ் மிரண்டு போய் பாலிவுட் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ப்ளஸ் ராஜமௌலியும் வந்து அதை வந்து விசாரிச்சிருக்காரு என்ன லென்ஸ் அப்படின்ற மாதிரி. ஏன்னா யூஎஸ்லேருந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா அபிஷேக் ராஜா இப்போ ரீசெண்டாக ஒரு சினிமா ரிவ்யூவர் வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, சினிமாங்கிறதே நாங்கள் போட்ட பிச்சடா, கமலஹாசன் அவர்கள் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி. அது உண்மைதான். ஏன்னா அவர் தான் டிஜிட்டல் உள்ளே கொண்டு வந்தார், அவர் தான் வந்து எடிட்டிங் சாஃப்ட்வேர் கொண்டு வந்தார், அவர் தான் வந்து சரௌண்ட் சிஸ்டம் கொண்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் கொண்டு வந்ததால தான் இங்கே அதை யூஸ் பண்ணிட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுனால தக் லைஃப்பில் வேறு லெவலில் அவருக்கான அந்த ஒரு ஸ்கோப் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மணிரத்னம் பயங்கர வேகமாக அந்த படத்தை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ செப்டம்பர் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் கமல் சாருக்கு வந்து ஷெடியூல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நாலு நாளில் முடிஞ்ச பிறகு கமல் சாருக்கு மொத்தமாக முடிஞ்சிடும். டப்பிங்கும் வந்து ஒரு மூணு நாள் தான் வந்து பெண்டிங்கு. அதையும் முடிச்சுட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே யூஎஸ் வந்து போகிறார் அப்படிங்கிறது தான் ஏஐக்காக. மிச்ச எல்லா பேருடைய ஷூட்டும் வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் அக்டோபர்லேயே வந்து கம்ப்ளீட்டாக தக் லைஃப் வந்து பூசணிக்காய் வந்து உடைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, ஏஐயில் கற்றுக்கிட்டதை கற்றுக்கிட்ட வித்தையை வந்து செமையாக இறக்கணும்ல, அந்த ஒரு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பிளானிங் கூட கமல் சார் வந்து நாற்பத்தஞ்சு நாள் முடிச்சுட்டு எதில் யூஸ் பண்ண போகிறார் அப்படின்னா நீங்கள் மிரண்டே போயிடுவீங்க கேட்டிங்கன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன். என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். ஸோ அதில் கமல் சாரால் சில ஸ்டன்ஸ்லாம் வந்து செய்ய முடியாது அப்படின்றதுனால, ஏன்னா இது வந்து பிக்கஸ்ட் ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்பறிவு கோட் பண்ணும்போது அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப கமல் சாரோடைய சில ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏஐ பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதில் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி எப்படி வந்து ஏஐயில் கமல் சார் வந்து அவர் இந்த லுக்கை ரீக்ரியேட் பண்ண போகிறாரு, அந்த ஒரு ஆங்கிளில் நான் வந்து அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நானும் வந்து இருக்கேன். ஸோ அந்த ஒரு படத்துலையும் இறக்க போகிறாரு. அப்புறம் கல்கி பாகம் ரெண்டு அந்த படத்துக்கும் கமல் சார் ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறார் அப்படின்றது தான் வந்து இன்டர்னல் சோர்ஸ் இப்போதைக்கு. அதுக்கடுத்து மேபி அது நல்லா வந்துருச்சு அப்படின்னா அடுத்து அவர் லாங்கான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணணும்னு நினச்சிருந்தார்ல, என்ன படம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், மருத நாயகம். அந்த படமும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து கோட் படத்தில் விஜய் அவர்களுடைய பையன் ஆக்சிடென்ட்ல இறந்துருவாப்புல. அந்த சீனில் வந்து இவர் வந்து எலிவேட் பண்ணுவார் அவருடைய அந்த இழப்பை ரொம்ப அருமையாக கண்ணீரில் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிருப்பாப்புல. அந்த ஷார்ட்டை எப்படி யோசிச்சாருன்னா வெங்கட் பிரபு அவர்கள் இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் நாயகன் படத்தில் நிழல்கள் ரவி வந்து இறந்த உடனே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறி வருவார், என்ன நடக்குதுன்னு தெரியாமல். அந்த ஒரு ஆங்கிளில் தான் அந்த ஷாட்டை வந்து நான் எடுத்தேன், அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் அது சொன்னாலும் கமல் சாரோடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசில் எழுபது வயசு கிழவனாக அவர் பண்ண அந்த விதம் அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது. பட் இந்த படத்துலையும் விஜய் நம்ம அந்த படம் பார்த்தோம். ஸோ கோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய எஃபர்ட்டில் என்ன முடியுமோ, அதாவது கமல் சாரை நம்ம எப்பயும் கம்பேர் பண்ண முடியாது வைங்களேன், ஏன்னா யாராலையும் கம்பேர் பண்ண முடியாது. பட் அவரால் முடிந்த சில விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாக என்ஹான்ஸ் பண்ணி டெலிவர் பண்ணியிருக்காரு பெர்ஃபார்மன்ஸில் அப்படிங்கிறதுல பார்க்க முடியுது. ஸோ வெங்கட் பிரபு அவர்கள் அதை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ராதா ரவி அவர்கள் கமல் சாரை புகழ்ந்து தள்ளிட்டாருங்க. என்னப்பா அது அப்படின்ற மாதிரி, இது அதிசயமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ராதா ரவி வந்து எப்பயுமே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு வந்து ஆஹா ஓஹோன்லாம் பேச மாட்டாப்புல, ரொம்ப அமைதியாக தான் இருப்பாப்புல. ஸோ அவர் என்ன சொல்லிட்டார் பார்த்தீங்கன்னா, கமல் சார் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னார் அப்படின்னா அட்வான்ஸ்டாக இருக்கும், எப்பயுமே நாங்களாம் யோசிக்கவே மாட்டோம் இந்த மாதிரி. அவர் சொன்னார், இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக ரொம்ப பயங்கரமாக டெவலப் ஆகுது, இந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னாரு. பழைய மாதிரிலாம் வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க, கேசட்டு டிவிடி சிடி இந்த மாதிரிலாம் வரும்னாரு. பட் அந்த டைமில் ப்ரொடியூசர்லாம் நம்பவே இல்லை, கமல் சார் எல்லாம் கத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு, கேசட்டு டிவிடிலாம் வந்த பிறகு என்னப்பா அது அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து அவர் சொன்னார், இந்த மாதிரி டிடிஹெச்லாம் படம் வரும் அப்படின்ற மாதிரி, அதையும் யாரும் நம்பலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது நடந்து விட்டது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ முதல் முறையாக கமல் சாரை பற்றி ராதாரவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அது பார்க்கும் பொழுது என்னடா அது என்ன ராதா மாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு, நான் திடீர்னு பாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, பட் அவராது சொல்கிறாருல எல்லாத்தையும் முன்னாடியே கணிக்கிறாருன்னு சொல்லிட்டு அது உண்மைதானே அப்படிங்கிறது தான். அடுத்து ஹெச் வினோத் அவர்கள் சூப்பராக ஒரு கருத்து வந்து சொல்லியிருந்தார். Director H Vinoth case two thirty three drop ஆயிருச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதாவது அஃபிஷியலாக சொல்லல, பட் அது வந்துருச்சு, தகவல் வந்துருச்சுன்னு வைங்களேன். பட் கமல் சாரோடைய கதையை தான் ஹெச் வினோத் வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறது தெரியல, அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு அதற்கான அறிவிப்பு வரும்னு போட்டிருக்காங்க, அது நமக்கு தெரிஞ்சிடும், ஓகேவா. ஆனால் அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பெரிய ஹீரோ வச்சு பெரிய படம் பண்ணணுங்கிறது நல்ல படம் கிடையாது. பெரிய ஹீரோ இருந்தாலும் கதை வந்து இம்பாக்டாக இல்லை அப்படின்னா அந்த பாடம் அந்த படம் பாடம் கற்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது நமக்கு வந்து ஏகப்பட்ட லிஸ்ட்டில் இருக்கு கமல் சார் ஃபேன்ஸுக்கு. ஆனால் இன்னொருத்தர் இருக்கார், ஒரு பெரிய மனுஷர், அவருக்கு என்ன இருக்குது இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹெச் வினோத் யாரை தாக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அப்புறம் ஷியாம் ஆக்டர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஆக்டிங் புக் அப்படின்னு சொல்லி விவரிக்கிறாரு. ஏன்னா அவருக்குலாம் ஒரு போலீஸ் ரோல் வந்துச்சு அப்படின்னா கமல் சார் எப்படி பண்ணுறாரு, என்ன மாதிரி நடக்கிறாரு, எப்படி உடை போடுறாரு, என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு, எப்படி அதை உள்வாங்கி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. So Kamal sir as a great inspiration to me அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அடுத்து வந்து கமல் சார் வந்து அந்த ப்ரொடியூசரோடைய வாழ்க்கையெல்லாம் அழிச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்களா, அவங்களுக்குலாம் வந்து செருப்படி கொடுக்குற மாதிரி மூன்றாம் முறை ப்ரொடியூசர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுபம் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்கு போல், அதில் வந்து தொடர்ந்து அறு அறுநூத்தி இருபத்தி நாலு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நைன்டீன் எயிட்டிஸில் இரநூறு நாள் ஓடின படம் நாலு படம். என்னென்ன படம்னா சனம் தேரி கசம், அப்புறம் வந்து மூன்றாம் பிறை, வாழ்வே மாயம், சகலகலா வல்லவன், சரிங்களா? இந்த ரெண்டு நாலு படமும் இரநூறு நாட்களை தாண்டி ஓடிய படம் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா பயங்கரமான ஒரு நேர்மையானவர் கமல் சார் அப்படின்றத தெரிவிக்கும் வகையில் ஒரு ப்ரொடியூசர் என்ன அப்படின்னா நம்ம சூரசம்ஹாரம் சித்திரலட்சுமணன் அவர்கள். ஸோ நான் அவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ண பொழுது அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அழட்டிக்கலாம் மாட்டார். இந்த மாதிரி டிரைவருக்கு காசு கொடுங்க, பேட்டா கொடுங்க, காஸ்டியூம் கொடுங்க, எதுவுமே கேட்க மாட்டார். அவர் பாட்டு ஒயிட்டில் கா சம்பளத்தை வாங்குவார், அவரே எல்லாத்தையும் பார்த்துப்பார். அந்த மாதிரிலாம் நான் ஆர்டிஸ்ட் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நேர்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மகாநதி டைரக்டர் ராஜகண்ணு அவரும் வந்து ஒரு வட்டத்தில் வந்து பணம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு இயக்குனர் ராஜேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை சொல்லும் பொழுது சரி நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மகாநதி பண்ணி கொடுத்து அவருக்கு பாதி கடனை வந்து அடைச்சி கொடுத்தாராம் கமல் சார். அது மட்டும் இல்லாமல் முள்ளும் மலரும் மகேந்திரன் அந்த படமும் வந்து நின்று போச்சு, வருமானம் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாமல் இவரே வந்து ஃபினான்ஸ் பண்ணி ஒரு சீன் எடுத்து கொடுத்துருக்காரு கமல் சார். அதனால தான் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போன படத்துக்கும் கமல் சார் அவர்கள் அந்த ஒரு பேட்டர்னில், அதாவது அவர் அந்த நடிகர்களை தாண்டி இயக்குனர்கள் வாழ வேண்டும், இயக்குனர்கள் அழிந்து விடக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப குறியா இருக்கார் உலகநாயகன் அப்படின்றது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா அதுதான் வந்து உண்மை. ப்ரொடியூசரை தாண்டி இயக்குனர்கள் ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வடைஞ்சிடக்கூடாது. அவங்க வந்து அவங்களுக்கான என்னென்ன பண்ண முடியுமோ, நம்மளால் கிளாரிட்டி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கார் கமல் சார் அப்படின்றது இதன் மூலமாக தெரியுது. அடுத்து சீமான் இப்போ ரீசெண்டாக ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது கான்ட்ரவர்சி சொல்ல முடியாது, யாருப்பா உயர்ந்தவர் இளையராஜா கமல் சார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டை தூக்கி போட்டு போட்டு போயிட்டாரு. அது என்ன அப்படின்னா கமல் சார் வந்து சாமி கும்பிட மாட்டார், குளிக்காம கூட வந்து டப்பிங் ஸ்டுடியோ வருவார், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு இளையராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பார், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டார், சாமி கும்பிடுவார், அப்போ யார் சிறந்தவர் அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டார். ஏன் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு ரெண்டு பேருக்குள்ள அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது எதுக்கு பேசினா தெரியல, ஒரு ஆல் லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த கேஹெச்ஹெச்கே ஹவுஸ் ஆஃப் கதர் அந்த ப்ராடக்ட்டில் வந்து எல்லாருக்கும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாக கொடுத்துட்டு இருந்தார். சார் எனக்கு ஒன்று கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து கேட்டோம். அதாவது நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, செலிபிரிட்டிஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கார்த்தி அவர்கள் வந்து வாங்கியிருந்தார் கேஹெச்ஹெச்கே. அதுக்கு வந்து கமல் சார் வந்து புது உங்களுடைய கிளாத்திங் பிஸ்னஸுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். அது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து பிக் பாஸ் தடுமாறும் விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம பேசி ஆக வேண்டும். ஸோ என்னப்பா தடுமாறார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கமல் சார் ஸ்பான்சர் அப்படிங்கிறது மெயின் ஸ்பான்சர் ஒன்று ரெண்டு இருக்கும், பவர் பையில் ஒரு ரெண்டு மூணாச்சும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மொத்தம் வந்து அந்த மாதிரி இருந்தால் தான் அவருக்கு சேர்த்த சம்பளம்லாம் கொடுக்க முடியும் அப்படின்றதுனால பிக் பாஸ் அப்படின்ற நிகழ்ச்சி பலதரப்பட்ட மக்களை கவரணும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் இந்த வட்டம் விஜய் சேதுபதி அவர்களை வைத்து பிக் பாஸ் டீம் வந்து நிஜமாவே தடுமாறுது அப்படிங்கிறது. ஏன்னா கமல் சார் வந்து போனதுலேருந்து ஸ்பான்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா மாமா டுர் அப்படின்ற மாதிரி ஓடிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரே ஒரு ஸ்பான்சர் தான், அதுவும் மெயின் ஸ்பான்சரே கிடைக்கல, பவர்ட் பை தான் கிடச்சிருக்கு. ஸோ மேபி மெயின்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாம்பிராணி இந்த மாதிரி ஏதாவது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரை இந்த பிக் பாஸ் வந்து பண்ண வேண்டாம் அவுஜாயிங்க பார்த்தா இப்போ டாஸ்க்கு கடைசி வழி இல்லாமல் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி மாதிரி ஆக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஏதாவது ஒரு நியூ ஸ்பான்சர்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிக் பாஸில் இப்போதைக்கு தடுமாறுறாரு நம்ம விஜய் சேதுபதினு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். பிக் பாஸ் எப்பயுமே கமல் சார் தான். வரட்டா?